என் பேர் ஜாஸ்மின். நான் அமளி நகர்லேருந்து வரேன். போன வாரம் என் கையில் முட்டி விலகி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் கட்டு போட்டு வந்தேன். சந்தியாகப்பர் அப்பயே நான் வந்து கும்பிட்டு போனேன். எனக்கு நல்லபடியாயிரணும், நான் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து உங்கள் நிலையில நான் சாட்சியாக வந்து நிற்கிறேன் அப்படின்னு. அதேமாரி இந்த வாரம் நான் கட்டை ஊற்றிட்டு என் கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எந்த வலி இல்லை. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நல்லா வாங்கிட்டு பேசிக்கோமா.
என் பேர் மரிய சித்ரா. நான் தோமையார்புரம். எனக்கு கையில் வந்து ஒன்றரை வருஷமாக கையில் கட்டி இருந்துச்சு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து இங்கே கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன் வாரம் வாரம் பூசைக்கு வரப்பெல்லாம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒருத்தவங்கள்ட்ட பூசை முடிஞ்சு பேசிக்கிட்டு கையை தொட்டு பார்க்குறேன், கையில் கட்டியே மறைஞ்சிருச்சு. ஆனால் வியாழக்கிழம காலையிலேருந்து அந்த சாயந்தரம் வரைக்கும் எனக்கு கையில் கட்டி இருந்துச்சு. இங்கே பூசை முடிஞ்சு இப்படி கையில் இப்படி தொட்டு பார்க்குறேன், கையில் கட்டியே இல்லை. ஆனால் இங்கே நான் ரொம்ப வலி எடுத்துருந்துச்சி, அது சரியாயிருச்சு. சந்தியாப்பருக்கு நன்றி. இந்தாங்க.
நான் கோதையை விட்டு என் பேர் மலச்சாயி. மதுரையில் ஆப்ரேஷன் செஞ்சு கண்ணில் தண்ணியாக வந்துச்சு. சந்தியாப்பர் என்னையே தீர்த்தத்தையே தடவுனே நல்லா போச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி இயேசுக்கு சந்தியாப்பர்.
வாங்கிக்கோமா. இதை கையில் வச்சுக்கோங்க. கையில் வாங்கிட்டு கொடுங்க. வாயா. முன்னாடி
என் பேர் மரிய ஸ்டெல்லா. நான் பஞ்சம்பட்டி பங்குலேருந்து வரேன். கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூரில் இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இந்த மூணு வாரத்துக்கு முன்னால் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். அவங்க எழுபத்தஞ்சாயிரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் சந்தியாபுரம் எண்ணெயை போட்டு அது ச கட்டியை வந்து சரிப்படுத்தி இப்போ கட்டியே எந்த இதுவுமே இல்லை, நல்லா இருக்கிறாரு. நாங்கள் டாக்டரை பார்த்து நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
வாயில் வச்சுக்கோங்க. வாய்க்கிட்ட வச்சுக்கோங்க. முன்னாடி கொடுங்க.
எனது பெயர் எனது பெயர் பிரமிளா. நான் இரவி புத்தந்தரையில்னு வந்திருக்கேன். கழிஞ்ச மூணு வாரமும் எனக்கு ஹஸ்பண்டுக்கு பயங்கர இருமலாக இருந்தது. நான் அந்த நேரம் இவங்க எனக்கு கேரளாவிலிருந்து ஃபோன் பண்ணாங்க. இப்படி இருக்குது எனக்கு பிரமிளா, பேசவே முடியுதில்ல, பயங்கர இருமலாக இருந்துச்சு. நான் இங்கேருந்து டேப்லெட் வாங்கி இது சிரப்பு வாங்கி கொடுத்துட்டேன். அப்பவும் அவங்களுக்கு சரியாகலை. சரி நீங்கள் வீட்டுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்த பிறகு நான் சந்தியாப்பவருக்கு அரிமருந்தை எடுத்து எண்ணெய் மாட்டு கொடுத்தேன். சந்தியாப்பர் அந்த நைட்டோட நைட்டு எனக்கு அவங்களுக்கு நல்ல சுகம் கிடச்சி உறக்கம் நல்லா கிட்டுச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நல்லா வாங்கிட்டு வச்சு பேசுங்க. முன்னாடி போங்க.
நான் போயலிப்பட்டியிலேருந்து வர்றேன். என் பேர் விக்டோரியா ராணி. எங்கள் மருமையை கீழே விழுந்துட்டாரு. ஒரு அம்மாவும் கீழே விழுந்துட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே காயம். அந்த அம்மாவுக்கு வந்து தலையில் நாலு தையல் போட்டு திண்டுக்கல் ஆஸ்பத்திரியில் பார்க்க முடியாது, நீங்கள் மதுரைக்கு போங்க அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வரவுமே நாங்கள் எல்லாம் அழுதுட்டோம். சந்தியாப்பட்டே வேண்டி, அப்பா சந்தியாப்பரே எனக்காக நீங்கள் பரிந்து பேசுங்க, நான் வந்து சாட்சியாக மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட்டு இரவு முழுவதுமே அழுது தூங்கிட்டு இருக்கிறப்ப பெரிய ஒரு இடி மின்னல் மாதிரி வந்தது. வந்து கொஞ்ச நேரத்துலேயே ரெண்டு பக்கமும் புயல் மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு பனிமதம் மாதிரி மறைஞ்ச பின்னாடி சந்தியாப்பர் ஒரு குதிரையில் வந்தார். அந்த முகத்தை தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த பார்க்கறது முடிஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே ஆண்டவருக்காக, ஆண்டவரே என்னை மன்னிங்க மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லிட்டு என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது, என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு சாமிக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க.
வாங்கிக்கணும், நல்லா வாங்கிட்டு வச்சு அதை வாங்கிக்கணும்.
சாட்சி மட்டும் சொல்லுங்க, பாட்டுலாம் பாடாதீங்க.
என் பேர் சுசிலா மேரி. நான் இந்த ஊர் தான். நான் மூணு வருஷமாக என் சின்ன மகனுக்கு பொண்ணு தேடினேன், அமையவே இல்லை. நான் சந்தியாப்பர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நல்ல இடத்துல இப்போ அமைஞ்சு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் மெர்லின், மஞ்சம்பட்டியிலேருந்து வரோம். நான் என் பொண்ணுக்கு வந்து ரெண்டு வயசாகுது.
பக்கத்தில் வைங்க, இதை பக்கத்தில் வைங்க, இதை எப்படி வைங்க. ஆ சொல்லுங்கள் சார்.
என் பொண்ணுக்கு ரெண்டு வயசாகுது. திக்கி திக்கி பேசிகிட்டு இருந்துச்சு. நான் சந்தியாகப்பர்ட்ட வேண்டிட்டு போயிருந்தேன். வேண்டிட்டு எண்ணெயை நாக்கில் தடவிட்டுட்டே இருந்தேன். இப்போ நல்லா பேசுது. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
வாங்கிக்கணும், நல்லா வாங்கி வச்சு
என் பேர் ஜெயரூபா, மரவட்டி பங்கு தான். என் தம்பிக்கு வந்து எங்கள் சித் எங்கள் சித்தி பையனுக்கு வந்து ஒரு அஞ்சு நாளாக ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு. எனக்கு வந்து திங்கக்கிழம நைட்டு பதினோரு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அடுத்த நாள் நீ வந்து பார்த்துக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் வந்து சந்தியாகப்பர் புதுமையை எடுத்துகிட்டு போய் என் தம்பிக்கு வந்து செவ்வாய்க்கிழம நைட்டு தேய்ச்சிட்டு, சந்தியாகப்பரே என் தம்பிக்கு வந்து ஃபீவர் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது ஃபீவர் இருக்கக்கூடாது அப்படின்னு ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த புதுமையை வந்து என் தம்பிக்கு வந்து தேய்ச்சி விட்டேன். அடுத்த நாள் காலையில் சுத்தமாக ஃபீவர் இல்லை. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
இந்த மைக் வைங்க, இந்த மைக் சத்தமாக சொல்லுங்கள். இதை ரெண்டையும் கையில் வச்சுக்கோங்க, சேர்த்து வைங்க.
என் பேர் மரிய நேசம், தக்கலையிலேருந்து வாரேன். நான் எனக்கு வருஷம் எனக்கு வருஷ கணக்கில் மேலெல்லாம் ஒரு அலர்ஜி போல் இருந்தது, தீராமல் அங்கே வந்த முறையின தீர்ந்துட்டு. சந்தியாபுரம் கோடா கோடி நன்றி.
நல்லா வாங்கிட்டு வைங்க, வாங்கிட்டு வாங்கிட்டு வைங்க.
என் பேர் ஏபி நகர்லேருந்து வரேன், ரெமிலா. நடந்து பாத யாத்திரை வரையில எனக்கு ஒரே அல்ல வலி, தாங்க முடியல. பாத யாத்திரை நான் சந்தியாபுரம் ஆலயத்துக்கு நான் போகணும், போய் சாட்சி சொல்லணும். என் வலி தாங்க முடியல. எங்கள் அக்கா தான் ஜெபம் பண்ணி எனக்கு தடவி விட்டுச்சு. சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி சாயே. மரியே வாழ்க, சூசே வாழ்க.
நல்லா வாங்கிட்டு வைங்க.
நான் சிறுநாயக்கம்பட்டிலேருந்து வர்றேன். என் பேர் செல்வி. நான் இந்த இடம் வாங்கன்னு நம்பிக்கையோடு வேண்டிட்டு போனேன். இடம் வாங்கிட்டேன். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. அடைக்கல மாதாவுக்கு கோடான கோடி நன்றி.
நல்லா வாங்கிட்டு வச்சுக்கோங்க. நேராக நின்றுக்காங்க, அங்கே பாருங்கள்.
என் பேர் ஜோசப்பு, வக்கம்பட்டிலேருந்து வரேன். எனக்கு கழுத்தில் கட்டி இருந்தது. அந்த கட்டியை க இந்த ஆண்டவர்கிட்ட எண்ணெய் வாங்கிட்டு போய் தடவுனே அந்த கட்டி மறைஞ்சிச்சு. இன்னொரு கட்டி நெஞ்சில் இருந்தது, அது கேன்சர் கட்டின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஆப்ரேஷன் பண்ண போகல, அது நீர் கட்டியாக போயிடுச்சு. சவத்தியா சந்தியா கோடானோட நன்றி.
நல்லா வாங்கிட்டு வைங்க. இந்த கையில் வச்சுட்டு
என் பேர் மே மலர், மேட்டுப்பட்டியிலேருந்து வர்றேன். எங்கள் மாமாவுக்கு போன வாரத்தில் ரெண்டு தடவை ஸ்லோ சுகர் ஆகி ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் கொண்டு போய் சேர்த்தோம். வேண்டிக்கிட்டே போனேன். போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே சரியாயிரணும் ஆண்டவரே, நான் வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு தடவையுமே சரியாயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கோசரம் சந்தியாப்பருக்கு நன்றி சொல்கிறேன்.
நல்லா பிடிச்சிக்கோங்க. நல்லா நேராக பாருங்கள், நேராக நேரம்
நான் சுசீலா, நான் அருவாக்குறிச்சியிலேருந்து வர்றேன். எனக்கு ஆறு மாதமாக குழந்தையே இல்லை. போன வருஷம் நான் கொடி இறக்குறப்ப நான் வேண்டிட்டு போனேன். இந்த வருஷம் ரெண்டு வாரத்தில் கனவுலையே வந்துட்டாருன்னு சாட்சி சொல்லேன்னு. இந்த வருஷம் நான் என் பிள்ளையோடு வந்து நான் சாட்சி சொல்கிறேன். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கிறாரு, அதுக்கும் கோடான கோடி நன்றி. என் கையில் என் பிள்ளைய தூக்கிட்டே வந்து நான் சாட்சி சொல்கிறேன்.
போங்கம்மா, வாங்கம்மா. பிடிச்சிக்கோங்க, நல்லா வாங்கிட்டு பிடிங்க. இதே பிடிங்க, கையில் வச்சுக்கோங்க. நல்லா வாங்கிட்டு
நான் முனியாள் வீட்டிலேருந்து வாரேன். எனக்கு வயிற்றுல கட்டி இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே சந்தியாபுரம் கோயிலுக்கு வந்ததுக்கு பின்னாடி எனக்கு கட்டி கரைஞ்சிருச்சு. கோடான கோடி நன்றி.
வாங்கிட்டு இதே வச்சு நல்லா வாங்கிட்டு.
நான் வந்து இந்த மரவட்டி பங்கின் கிளைப்பங்கான மைக்கேல் பாளையம் சந்தியா சந்தியாகப்பர் கோயிலின் கோயில் பிள்ளை. சில நாட்களாக என்னுடைய மனைவிக்கு வடலிலே வயிற்றிலே வயிற்றிலே வயிற்று புண், சிறுநீர் கல், கல்லீரல் கல் ஆக நாலு வியாதி இருப்பதாக ஒரு மாதத்துக்கு முன்பாக ஸ்கேன் எடுத்து டாக்டர் சொன்னார். அப்போ வ இப்போ இருபதாந்தேதி ஆடி இருபதாந்தேதி அங்கே திருவிழா கொண்டாடின முடிந்த சந்தியாகப்பர் திருவிழா மூணாவது ஆண்டு ஒரு பதினேழு குடும்பம் செட்டிங்ஸ் ஓட்டினோம். அதை என் மகன் ஓட்டினா. நான் ஒரே அடியாக நம்ம சந்தியாகப்பர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ போய் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அதே டாக்டர் அந்த சிறு கல்லும் கரைஞ்சிரும், தண்ணி மட்டும் அதிகமாக குடிங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். நாங்கள் சந்தோஷமாக இந்த சந்தியாப்பருக்கு சாட்சி சொல்ல இன்றைக்கி அங்கிருந்து இங்கே வந்து நாங்கள் சாட்சி சொல்கிறோம். சந்தியாப்பருக்கு கோடி புண்ணியம்.
ஆமாம் ஆமாம். நல்லா வாங்கிட்டு வச்சுங்க. நேராக கோயில் நேராக நல்லா.
என்னுடைய பெயர் சாந்தி.